ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்தொன்பது. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு திபேரிய கடல் அருகே மீண்டும் தோன்றினார். அவர் தோன்றியது இவ்வாறு: சீமோன் பேதுரு, திதிம் எனப்படும் தோமா, கலிலேயாவில் உள்ள கானாவைச் சேர்ந்த நத்தனியேல், செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர். அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். அவர்கள், நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று கூறி போய் படகில் ஏறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஏற்கனவே விடியற்காலை ஆயிருந்தது. இயேசு கரையில் நின்றார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் இல்லை என்றார்கள். அவர், படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் பல வலையை இரு இழுக்க முடியவில்லை. இயேசுவின் அன்பு சீடர் அதை கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். அதை கேட்டவுடன் தம் ஆடைகளை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்து கொண்டு படகிலேயே வந்தார்கள். அவர்கள் கரையிலிருந்து வெகும் தொலையில் இல்லை, ஏறக்குறைய நூறு மீட்டர் தொலையில்தான் இருந்தார்கள். படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டியிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. இயேசு அவரிடம், நீங்கள் இப்பொழுது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகில் ஏறி வலை வலையை கடற்கரைக்கு இழுத்தார். வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூன்று. இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. இயேசு அவர்களிடம், உணவருந்த வாருங்கள் என்றார். சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை. ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்பொழுது மூன்றாம் முறையாக தோன்றினார். அவர்கள் உணவருந்திய பின் இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாய் என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறையாக கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீ அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன் என்றார். பேதுரு இவ்வா எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்னபின் பேதுருவிடம், என்னை பின் தொடர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உம்மை புகழ்கின்றோம்.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, உயிர்த்த ஆண்டவர் தன் பிள்ளைகளை உறுதிப்படுத்துகின்றார். உயிர்த்த ஆண்டவர் தன் பிள்ளைகளை உறுதிப்படுத்துகின்றார். இப்போ பிள்ளைகள் பலவீனமானவர்கள், சீடர்கள் பலவீனமானவர்கள் அவர் என்பதை ஆண்டவர் அறிந்தார். தன்னுடைய பாடுகளின் போதும் இவர்கள் தன்னை விட்டு ஓடி போனார்கள் என்பதை அவர் அறிந்தார். எனவே பலவீனமான பிள்ளைகளை மீண்டும் பலப்படுத்துவதற்காக உயிர்த்த ஆண்டவர் தன் பிள்ளைகளை தேடி வருகின்றார். எனவே இந்த உயிர்த்த ஆண்டவருடைய அன்பு, அந்த இருதயத்தின் அன்பு நம்மை தேடி வருகின்ற அன்பாக இருக்கிறது. நாம் அவரை விட்டு ஓடினாலும் அவர் நம்மை தேடி வருகின்ற அன்பாக இருக்கிறது. பாருங்க, அந்த ராயப்பர் பேதுரு என்பவர் என்ன செய்கின்றார்? தொடக்கத்தில் மீன் பிடிச்சிட்டு இருந்தார். அவரை கொண்டு போய் ஆண்டவருடைய பிள்ளையாக அவர் அழைத்து, நான் உன் மீது என் திருச்சபையை கட்டுவேன் என்று அவர் அவர் மீது மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து நம்பிக்கை வைத்து அவரை திருச்சபையின் தலைவராக ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் இதோ இந்த பலவீனமான மனிதன் பேதுரு என்ன செய்கின்றார்? இன்னைக்கு எங்கே போனார்? என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு? அவர் மீன் பிடிக்க போனார். மற்ற சீடர்களெல்லாம் அழைத்து கொண்டு ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிப்பா, எல்லாற்றையும் கூட்டிட்டு போ என்று சொல்லி பேதுருவிடம் விடுகிறார். ஆனால் இவரோ என்ன செய்கின்றார்? மீன் பிடிக்க போகிறார். அப்போ தலை ஒரு இடத்துக்கு போச்சுனாக்கா வால் எங்கே தான் போவோம்? அங்கே தான் போவோம். அதே போல பாருங்க, நான் மீன் பிடிக்க போகிறேன் என்றார் சீமோன் பேதுரு. மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்க அவர்கள் அவர் நாங்களும் உம்மோடு வருகிறோம், முடிஞ்சு போச்சு. மற்ற எல்லாரும் அவங்களோட மீன் பிடிக்க பாருங்க. அப்போ மீன் பிடித்து கொண்டிருந்தவர்களை ஆண்டவன் நற்செய்தி பணிக்காக அவர் அழைக்கின்றார். ஆனால் இவர்கள் ஆண்டவர் மரித்த பிறகு அவர்கள் மீண்டும் என்ன செய்கின்றார்கள்? தங்களுடைய பழைய நிலைக்கு திரும்புகிறார்கள். பழைய நிலைக்கு திரும்பக்கூடாது, மாறாக புதிய வாழ்வுக்காய் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எனவே நீங்கள் புதிய நிலையில் இருக்க வேண்டும், பழைய நிலையை விட்டுவிடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு புதிய ஒரு உறுதிப்பாடை கொடுக்கிறார். இனி நீங்கள் எனக்குரியவர்கள், பழைய வாழ்க்கைக்குள் செல்லாதீர்கள், எழும்பி பிரகாசியுங்கள், நன்மையான பாதையிலே நீங்கள் பயணிங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அழுத்தமாக சொல்லுகின்றார். எனவே இந்த பேதுருவுக்கு அற்புதமான ஒரு பாடத்தை மீண்டும் கொடுக்கின்றார், அந்த அன்பை காட்டுகின்றார். பழைய வாழ்க்கைக்குள்ள திரும்ப போவாத, நீ புதிய வாழ்வுக்காக அழைக்கப்பட்டவன் என்பதை அழுத்தமாக சொல்லுகின்றார். இரண்டாவது பாருங்கள், நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று கேட்கிறார். ஆமாண்டவரே, அன்பு செய்கிறேன். பரவாயில்ல, அன்பு செய்கிறேன். என் ஆடுகளை மேய். ரெண்டாவது முறையை கேட்கிறாரு, எப்பா நீ என்னை அன்பு செய்கிறாயா? ஆமாம், அன்பு செய்கிறேன், என் ஆடுகளை மேய். எப்பா நீ என்னை அன்பு செய்கிறாயா? மூணாவது மே முறை கேட்ட உடனே பேதுரு ரொம்ப வருத்தப்பட்டு, ஆண்டவரே நான் உன்னை அன்பு செய்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியுங்களா அப்படி கேட்கிறாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, என் ஆடுகளை மேய். நீ என்ன அன்பு செய்கிறாப்பா? ஆ, அது எனக்கு தெரியும், அன்பு செய்கிறேன் அன்பு செய்கிறேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துடக்கூடாது. அப்பாவை அன்பு செய்கிறேன், அம்மாவை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு பச்சை தண்ணி கூட கொடுக்காம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் மட்டும் அப்பா அம்மா I love யூன்னு மட்டும் வச்சுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அது தேவையில்லை. மாறாக எது தேவை? அவர்களை உண்மையாக அவர்களுக்கு பணிவிடை செய்வது தேவை. எனவே நான் ஒருவரை அன்பு செய்கிறேன் என்றால் நான் அன்பு செய்கிறேன் என்பது மட்டுமல்ல, மாறாக அவர் சொல்லுவதை கேட்டு அவர்களுக்கு பிரியமாக நடக்க வேண்டும் என்பதுதான். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் என்ன அப்படின்னாக்க, we love our mother அப்படின்னு சொல்லிட்டு we love our daddy என்று சொல்லி ஸ்டேட்டஸில் பயங்கரமாக வைப்பாங்க. பயங்கரமாக அதை பார்த்தாக்க ஐயோ இந்த பிள்ளைங்க அப்பா அம்மா நான் உயிரை விட்டுரும் போல என்று இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு பார்த்தா தான் தெரியும், அப்பா சொல்கிற ஒரு வார்த்தையும் கேட்காது, அம்மா சொல்கிற ஒரு வார்த்தையும் கேட்காது. இது எதுக்கெடுத்தாலும் திமிரி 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 பேசக்கூடிய குணங்கள் சில நேரங்கள் இருக்கும். அப்படி அல்ல, நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்றால் அதற்கான பணிவிடைகள் உண்டு. எனவே ஒருவரை நேசிக்கிறோம் என்றால், மரியாதை செலுத்துகிறோம் என்றால் அதற்கு தேவையான அவருக்கு பிரியமான வழிகளில் நடப்பதே அந்த அன்பினுடைய அடையாளமாக இருக்கிறது. அடுத்ததை பாருங்க, அந்த வலை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வருகின்ற பொழுது அங்கே மீன்கள் இருந்தன. அந்த மீன்களுடைய எண்ணிக்கை எத்தனை? நூற்றி ஐம்பத்தி மூன்று. அப்படிதானே? நூற்றி ஐம்பத்தி மூன்று. அழகாக அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி ஐம்பத்தி மூன்று. நம்முடைய ஜெபமாலையினுடைய எண்ணிக்கை எத்தனை? நூற்றி ஐம்பத்தி மூணு. இதோ மாதா வணக்கம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இந்த தேவதாய் அழகாக நேற்று ஒரு தந்தை சொன்னாங்க, அதாவது கடவுளை சேர்வதற்கு பல வழிகள் இருக்கிறது, கடவுளை சேர்வதற்கு பல வழிகள் இருக்கிறது.
ஆனால் ஒரு எளிய வழி என்ன? எளிய வழி என்ன? யோசிச்சு பாருங்க. எளிமையான வழி தெய்வ மாதா என்று சொல்லி திருச்சபை கற்றுக் கொடுத்திருக்கிறது. பல பல வழிகள் ஆண்டவரை சேர்வதற்கு இருக்கிறது, பலவிதமான பாதைகள். ஆனால் ஒரு எளிய வழி என்னவென்றால், யாரு? என்ன வழி? மாதா. என் அன்பு பிள்ளைகளை யோசிச்சு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். இன்னைக்கு நம்ம ஆலயத்தில் வந்து நிறைய படிகள் இருக்குது. முன்னாடி படிகள் இருக்குது, அந்த பக்கம் ரெண்டு படி இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு படி இருக்குது, இங்கே இந்த பக்கம் ஒரு ரேம், அந்த பக்கம் ஒரு ரேம் என்று சொல்லி இருக்கிறது இல்லையா? அப்போ இந்த இடத்துல போகணும், சரியா? ஒரு நடக்க முடியாத ஒரு பிள்ளை போகணும் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு எந்த வழி ஈஸியாக இருக்கும்? ஆ, ஒரு மனிதர் காலில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அவர் எந்த வழியில் ஈஸியாக இருக்கும்? ஆ, இந்த ரேம் வழியாட்டு ஈஸியாக போயிடலாம். என் அன்பு பிள்ளைகளே, எனவே பல வழிகள் ஆண்டவரை சென்று சேர்வதற்கு இருக்கிறது. ஆனால் பலவீனமான பிள்ளைகள், இந்த பேதுரு போல பலவீனமான பிள்ளைகள், எளிய பிள்ளைகளுக்கு ஒரு எளிமையான வழிதான் யாரு? தேவமாதா. எனவே தேவமாதாவை பற்றி கொள்ளுகிறவர்கள் அவங்களும் ஜெபம் பண்றதுக்கு இருக்கும். அவங்களுக்காக தேவமாதாவும் பரிந்துரை செய்வது மிகப்பெரிய ஒரு வல்லமையாக என்ன செய்யும், கிடைக்கும். இறுதியாக என் அன்பு பிள்ளைகளே, இன்றைய இரண்டாம் வாசகத்திலே ஒரு அற்புதமான ஒரு காட்சியை திருத்தூதர் யோவான் தன்னுடைய திருவழிபாட்டிலே கொடுக்கின்றார். பாருங்கள், அருமையான ஒரு வார்த்தை. ஆம், கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி வல்லமையும் செல்வமும் ஞானமும் ஆற்றலும் மாண்பும் பெருமையும் புகழ்ச்சியும் பெற தகுதி பெற்றது என்று அவர்கள் உரத்த குரலில் பாடிக்கொண்டிருந்தார்கள். யார் அவர்கள்? கோடிக்கணக்கான வானதூதர்கள். அப்ப அந்த விண்ணகத்திலே அவர் காட்சி கண்க காண்கிறார். அப்புறம் பாருங்க, அரியணையில் வீற்றிருப்பவரும் ஆட்டுக்குட்டிக்கும் புகழ்ச்சிக்கும் மாண்புக்கும் பெருமைக்கும் ஆற்றலுக்கும் என்றென்றும் உரியன என பாட கேட்டேன். அதற்கு நான்கு உயிர்களும் ஆமேன் என்று அவர்கள் வணங்குகின்றார்கள். எனவே இந்த விண்ணகத்தினுடைய காட்சியை என் அன்பு பிள்ளைகளே காட்சியாக திருத்துதர் யோவான் என்ன செய்ய வெளிப்பாட்டில் எழுதுகின்றார். அதே போல்தான் ஒவ்வொரு ஆலயம் என்பது விண்ணகத்தினுடைய ஒரு முன் சுவை. ஏன் இவ்வளவு செலவு செய்து ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அருமையானவர்கள், விண்ணகத்தினுடைய முன் சுவை. எனவே இந்த அந்த விண்ணகத்தின் முன் சுவைக்காகத்தான் நாம் என்ன செய்யிருக்கோம். அப்போ உள்ளே வந்து கடவுள், அந்த விண்ணகம், அந்த கடவுளுக்கு ஏற்ற காரியங்களை அங்கே அமைக்கின்ற பொழுது, வைக்கின்ற பொழுது, அது நம்முடைய குழந்தைகளுக்கு அதை பார்க்கின்ற பொழுது விண்ணகத்தை நினைவுபடுத்துவதாக இருக்க வேண்டும் என்று என்று திருச்சபை கற்றுக் கொடுக்கிறது. எனவே என் அன்பு பிள்ளைகளே, கடவுள் நமக்கு தரக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் தாழ்ச்சியோடும் நன்றியோடும் நாம் என்ன செய்ய வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். இந்த நாளிலே தெய்வமாதா வழியாக நம்மை ஒப்புக் கொடுப்போம். மீண்டும் பழைய வாழ்க்கைக்குள் செல்ல வேண்டாம், புதிய வாழ்க்கைக்காக கடவுள் நம்மை அழைக்கிறார் என்றும், அதே வேளையிலே ஆண்டவரை அன்பு செய்கிறோம் என்றால் ஆண்டவருக்கு ஏற்ற வழியில் என்ன செய்யணும், நடக்க வேண்டும். நடக்கணுமா நடக்கக்கூடாதா? ஆம். அப்போ என்ன சொல்லணும், இப்போ கோவில் கட்டுறதுக்கு முடிக்கிறோன்னா நம்ம எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம். அதே போல் கோவிலுக்கு ஒவ்வொரு நாள் என்ன செய்யணும், வரணும். அடுத்த ஃபாதர் வருவாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த ஆலயத்தை நிரப்புகின்ற வழியில் இருக்கிற இப்போ பூசை நடந்துச்சுனாக்க யாரும் எங்கே இருக்கக்கூடாது, ஆ வீட்டில் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக ஆலயத்துக்கு வரணும். அதே போல் மாலையில் ஜெபம் நடக்கும்போது குழந்தைகள் எல்லாரும் என்ன செய்யணும்? ஜெபத்துக்கு கண்டிப்பாக வேலை கொஞ்சம் குறைவாக இருக்கின்றவர்கள் அவர்களை வேலையில முடிச்சுட்டுனா ஜெபத்துக்கு வரணும். அதுதான் அந்த இடத்துல நீங்கள் ஜெபம் செய்ய ஜெபம் செய்ய ஜெபம் செய்ய ஜெபம் செய்ய இன்னும் ஆண்டவருடைய மகிமை என்ன செய்யும்? இறங்கும் இல்லையா? தேடுகின்றவர்களுக்கு தானே ஆண்டவர் கொடுப்பார் இல்லையா? ஆ கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ நீங்கள் அங்கே ஜெபிக்க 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 இன்னும் ஆ சரிதானே? ஆண்டவருடைய இறுதி அன்பு பேரன்பு தான், அவர் அங்கே பிரசன்னமாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் இன்னும் ஜெபிக்க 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 இறைவனுடைய வல்லமை இன்னும் அதிகமாய் வரும். எனவே அதில் தான் நீங்கள் அதிகமாக இருக்கணும். எனவே அங்கே இப்போ கட்டி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறத விட இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய அருளை இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாக எதுக்கு ஆசைப்பட வேண்டும்? ஆண்டவருடைய அருளுக்காய் ஆசைப்பட வேண்டும். எனவே ஆண்டவர் அழகை கொடுத்திருக்கிறார் ஆலயத்திற்கு, அது அவர் கொடுத்தது, சரிதானே? நாம் நினைத்ததில் அவர் கொடுத்த அழகு அவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் எதற்கு ஆசைப்பட வேண்டும்? ஆண்டவருடைய அருளுக்காய். எனவே அருளால் இன்னும் அதிகமாய் ஆண்டவரை நிரம்பணும்னு சொல்லிட்டு இந்த நாட்களிலே ஜெபியுங்கள். குறிப்பாக நாளைக்கு நாளை கழிச்சு நாளைக்கு நம்முடைய ஆலய அபிஷேக விழாவில் அர்ச்சிப்பு விழாவில் வருகின்ற பொழுது ரொம்ப படபட படபடன்னு ரொம்ப இருக்கும். எல்லாத்தையும் மெய் மறந்து நிற்பீங்க. என்ன மறந்து போவோம்? என்ன மறந்து போவோம்? தனியாக நீங்கள் இதில் உட்காந்துட்டு எத்தனையோ நாள் ஜெபம் பண்ணியிருப்பீங்க. அந்த ஜெப உணர்வு மறந்து போய் எல்லாம் அப்படியே பரவாயில்ல ஏ ஏ அப்படின்னுவீங்க. உங்களை மறந்துடாதீங்க, உங்கள் ஆத்மத்தை மறந்துடாதீங்க. அதனால் கோயிலில் இருக்கும்போது அந்த நாட்களில் ஒரு என்னென்ன விட்டு திரும்ப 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 இறைவா நன்றி சொல்லுங்கள். என்ன சொல்லணும்? இறைவா உமக்கு நன்றி. இந்த நன்றி நன்றிங்கிறது எல்லாரும் நீங்கள் சொல்ல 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 எல்லாரும் யாரெல்லாம் நினைக்கிறீங்க கையை குறைது இறைவா உமக்கு நன்றி, உம்முடைய அருள் துணை இறங்கி வரட்டும். ஆண்டவருடைய அருள் துணை நிச்சயம் இறங்கி வரும். இறைவனுடைய அருள் எப்பொழுதும் நம்மோடு தங்கும். ஆமென்.